மகனின் செயலை மெச்சிய ஜமதக்னி முனிவர், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். இதற்கு பரசுராமன், தந்தையே, உங்கள் கட்டளையை நிறைவேற்றிவிட்டேன். எனக்கு இறந்த என் தாயை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொடுங்கள் என்று கேட்டான். மகனின் ஆசையை நிறைவேற்ற ஜமதக்னி முனிவர் புனித நீரை பரசுராமரிடம் கொடுத்து, உன் தாயின் தலையை உடலோடு இணைத்து இந்த புனித நீரை தெளித்து உயிர்ப்பித்துக் கொள் என்று கூறினார். தாயின் உயிர் கிடைக்கும் என்ற ஆசையில் ஓடிவந்த பரசுராமன் வெட்டியானின் மனைவியின் உடலில் தனது தாயின் தலையையும் தனது தாயின் உடலில் வெட்டியானின் மனைவியின் தலையையும் மாற்றி வைத்து அவசரத்தில் புனித நீரை தெளித்து உயிர்ப்பித்து விட்டான். இந்த புராணக் கதையை நினைவு கூறும் வகையிலேயே கெங்கையம்மன் சிரசு திருவிழாவாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. கெங்கையம்மனின் முழு கதையை அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.